கணபதி துணையுடன் மறைந்து இறைவனடி சேர்ந்த பித்ருக்களின் பிரதிவருடம் திதிநாள் வழிபாடு செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறுங்கள்.
ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
இந்த பதிவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வரை வாழ்ந்த மக்களை இறைவன் அவர்களிடம் அன்பு கொண்டு சித்திரை ஒன்றாம் தேதி முதல் தினசரி தேதிகளில் இறந்து இறைவனடி சேர்ந்தவர்களின் திதிநாள் ஆனது மறுவருடத்தில் எந்த தேதியில் வருகிறது என்று பார்ப்போம். இறந்தவர்களின் திதிநாள் ஏன் வழிபட வேண்டும்? இறந்தவர்கள் நம்முடன் வாழும்போது அவர்களுக்கு தினசரி உணவிட்டோம். இறந்த பிறகு ஆத்மாக்களாக உணவிற்காக வருவார்கள். அப்படியென்றால் தினசரி வருவார்களா என்றால் அதுதான் இல்லை. பிறகு எப்பொழுது எந்த நாளில் வருவார்கள் என்றால், உயிர் வாழும் மனிதர்களுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என்பது ஒரு வருடம். ஆனால் இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் என்பது ஒரு நாள் ஆகும்.
அப்படி வருடம் ஒருமுறை உணவு படைப்பது என்பது முன்னோர்களுக்கு தினசரி உணவு படைப்பதற்கு சமம். அவர்கள் நம் வீட்டிற்கு வருவது என்பது நமக்கு தெரியாது. அதற்குத்தான் அவர்களின் சரியான திதி நாளை அறிந்து படைப்பது என்பது அந்த நாளில் அவர்கள் நம் வீட்டிற்கு வந்து உணவு அருந்தி நம்மில் பலரை ஆசீர்வதித்து சென்று இறைவனிடம் நம் வம்சாவழியில் பிறக்கும் குழந்தைகளின் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தோஷமின்றி பிறக்க வழிபடுவார்கள். ராகு பகவான் தந்தை வழி பாட்டனாரையும் கேது பகவான் தாய் வழி பாட்டனாரையும் குறிக்கும். தவறான திதி நாளில் நாம் வழிபடும் போது அந்த நாளில் நம் இல்லத்திற்கு வருவது இல்லை. அதனால் வழிபாடு செய்தும் பலனில்லை. சரியான திதி நாளில் நம் முன்னோர்களை தெய்வம் நம் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும். மாறாக அவர்கள் இறந்த சரியான திதி நாளில் நாம் வழிபடாத போது அவர்கள் வந்தும் உணவு அருந்தாததால் நம்மை சபிக்கவும் செய்து நம் குடும்ப நன்மைக்காக இறைவனிடம் வேண்டுவது இல்லை. திதி நாள் கணிப்பதில் பல ஜோதிடர்கள் தவறு செய்கிறார்கள். இறந்தவர்களை தெய்வத்திற்கு சமமாக பார்ப்பது நம் பண்பாடு. தெய்வத்தின் விசேஷ நாட்கள் அனைத்தும் திதியை அனுசரித்துதான் வரும். அதேபோல் இறந்தவர்களுக்கும் திதியை அனுசரித்துதான் வழிபாடு செய்ய வேண்டும். எனவே சரியான திதி நாளில் வழிபாடு செய்வது நம் கடமை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு வேத ஆகம விதிப்படி ஒன்பது, பதினொன்று, பதினாறாம் நாள் காரியம் பூஜைகள் மற்றும் வருஷ திதிநாள் பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். திதிநாள் தேதி கணிப்பதற்கும் மற்றும் திதிநாள் குறித்த சந்தேகத்திற்கும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான கட்டணம் உண்டு.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.